ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டெய்லி திருக்குறளில் 5 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கான 5 கொஸ்டினை பார்க்கலாம். வள்ளுவரின் அரசியல், பொருளாதார, சமுதாய சிந்தனைகளின் களஞ்சியமாக அமையும் திருக்குறளின் பொருத்தமான பிரிவாக எதை கூறலாம்? ஆன்சர் பி பொருட்பால். 37வது கொஸ்டினுக்கு என்ன கரெக்டான ஆன்சராக இருக்கும்னு நீங்கள் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், அதை பாருங்கள். இப்போ 38வது கொஸ்டினை பார்க்கலாம். கீழ்காணும் குறளின் வழியாக அறிவது யாது? அருள் என்னும் அன்பின் குளவி பொருள் என்னும் செல்வச் செவிலியால் உண்டு. இது கரெக்டான ஆன்சர் என்ன வரும்? அன்பு தாய், அருள் குழந்தை, செல்வம் செவிலித்தாய். Answer B. உலக வாழ்க்கையின் இயல்புகளையும் நடைமுறைகளையும் அனுபவ வெளிப்பாடுகளாக குறிப்பிடும் திருக்குறள் பகுதி எது? ஆன்சர் பி பொருட்பால். அறம் போல் கூர்மையான அறிவுடையவராக இருந்தாலும் மக்கள் பண்பில்லாதவரை திருவள்ளுவர் எதனோடு ஒப்பிடுகிறார்? ஆன்சர் சி மரம். ஓகே, thank you friends. நாளைக்கான 5 கொஸ்டினோட நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம்.